Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோ இன்னைக்கு பார்க்க போகிறது ரோட்டு மேலே அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, அதுவும் கார்னர் சைட்டு இடமா நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தமாக எண்பத்தி நாலு சென்ட்ல பண்ணை வீடும் விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இடம் எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம Erode மாவட்டத்தில் kanakapuramத்தில் தாங்க இந்த இடம் லொக்கேட்டாக இருக்குது. அதுவும் சுற்றி குடியிருப்பு பகுதியில் மிடில் பஸ் ஸ்டாப்லேருந்து நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் பண்ணை வீடு மட்டும் கிடையாதுங்க, உள்ள ஒரு முப்பது தென்னை மரங்கள் இருக்குது, மாமரம் இருக்குது, மாதுளை இது போன்ற நிறைய மரங்கள் செடிகள் வந்து உள்ளே இருக்குங்க. நல்ல ஒரு இயற்கையான சூழல் தான் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே ரோட்டுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கடை, மளிகை கடை இருக்குங்க. அது இல்லாமல் பழைய வீடு ஒன்று இருக்குது. அது இல்லாமல் மூணு பெட்ரூம் வீடு சூப்பராக மணல் கட்டின வீடும் விற்பனைக்கு இருக்குங்க. இந்த மளிகை கடையும் பழைய வீடும் சேர்த்து ஒரு எழுநூற்றி இருபது சதுரடி ரோட்டு மேலேயே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி சேஃப்டிக்கு நல்ல கேட் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ட்ரு ஆனதையும் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு மூணு பெட்ரூம் உள்ள வீடு தான் பார்த்துட்டு இருக்கோம். இதை சுற்றி வர மாதிரி டோட்டலாக ஒரு நாலு அடியில் வந்து இடம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாடியே பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா மூணு டு நாலு காரு நல்லா ஃப்ரீயாகவே நம்ம நிறுத்தலாங்க. அந்தளவுக்கு ஸ்பேசியஸான இடமா தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் மணலில் கட்டின வீடுங்க. மணலில் கட்டினதுனால ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அது இல்லாமல் ஒரு சின்ன கிராக்கு கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. தலைவாசல் வந்து வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. உள்ள நம்ம என்ட்ரு ஆனதையும் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஹால் பார்த்துட்ருக்கோம். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுன்னு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க்கோட கவர் பண்ணியிருக்காங்க வீடு ஃபுல்லாகவே. இதில் விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹால்லேயே மூணு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க, வென்டிலேஷன் ப்ளஸ் வெளிச்சத்துக்காக. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டைனிங் ஹால். டைனிங் ஹால் வந்து நல்ல ஒரு ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தென்கிழக்கு கார்னரில் அக்னிமுலையில் அமைஞ்சிருக்க கிச்சனை தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயே ஒரு ஸ்பேசியஸான ஸ்டோர் ரூமும் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸாக யூஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் நம்ம இந்த வீட்டில் பார்க்க போகிறது master bedroom. Master bedroom size பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பதினாறு வித் அட்டாச்சு பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. இதுலேயே நமக்கு ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்காக. அட்டாச் பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் ஸ்டைலில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு நல்லாவே பிளான் பண்ணி சொந்தத்துக்கு கட்டினால சூப்பராக இருக்குங்க. அடுத்தது நம்ம அடிஷ்னல் பெட்ரூம் பார்க்க போகிறோம். இதோட சைஸ் வந்து பத்துக்கு பத்துன்னு எடுத்திருக்காங்க. இதுலேயே மேலே லாஃப்ட் ப்ளஸ் வந்து ஜன்னல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம், ஹாலு, கிச்சன், டைனிங் போன்ற அனைத்து ஃபெசிலிட்டியுமே இருக்குங்க. இதில் இண்டிவிஜுவல் போர் இருக்குது. வெளியே வந்து அவுட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு இயற்கையான சூழலுக்கு ஏற்ற மாதிரி பண்ணை வீடு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளியே அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைல் தனியாகவும் பாத் வந்து தனியாகவும் சூப்பராக பிளான் பண்ணி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டை சுற்றி வர மாதிரி நாலு அடியில் சூப்பராக சந்து கொடுத்துருக்காங்க. இந்த மூணு பெட்ரூம் வீடு அமைஞ்சிருக்க லேண்ட் ஏரியா மட்டும் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குங்க. அடுத்ததாக இந்த வீட்டுக்கும் தோப்புக்கும் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு கேட்டு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சின்ன போர்ஷன் என்னென்னா வாத்துகள் இருக்குங்க. வாத்துகளுக்காக ஒரு சின்ன கொட்டையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து மாட்டு தொழுவமும் ஒரு ஸ்டோர் ரூமும் இருக்குது ஒரு நானூற்றி இருபது சதுரடியில்.
அடுத்ததாக இவங்க எள்ளு செடி போட்டிருக்காங்க. சுற்றி வந்து ஒரு முப்பது தென்னை மரங்கள் இருக்குங்க. மாதுளை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது. இந்த வீட்டுக்கு இண்டிவிஜுவல் போரும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டு கிணறும் வந்துட்டு ஒன்று இருக்குங்க. மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக எண்பத்தி நாலு சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது அந்த மூணு பெட்ரூம் வீட்டோட மேலே ஒரு பெட்ரூம் போட்டிருக்காங்க, மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு. இது ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா சென்ட் வந்து ரெண்டரை லட்சம் கோட் பண்ணியிருக்காரு. ஓனரோட நம்பர்